அடடா, என்னடா இது, சாப்பாடு போடுவாங்கன்னு வந்தோம், இப்படி ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நம்மளை லாக் பண்ணி வச்சுட்டாங்களே, நம்மளை என்ன செய்ய போகிறாங்கன்னு திரு திருன்னு முழிச்சிட்ருக்காளே. இவ பேர் குள்ளநரி. இந்த குள்ளநரிக்கு தாங்க இப்போ நம்ம கருத்தடை பண்ணியிருக்கிறோம். இந்த குள்ளநரிக்கு உணவிட்டு பாதுகாக்கிறவங்க நாகலட்சுமி அக்கா. அவங்க மதுரை விஸ்வநாதபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட அவங்க பராமரிக்கிற தொண்ணூறு சதவீத நாய்களுக்கு அவங்க கருத்தடை பண்ணி விட்டுட்டாங்கங்க. இது மாதிரி தனியார் மருத்துவமனைகளில் பணம் செலவழித்து. இப்போ நிறைய பேருக்கு இயல்பாகவே ஒரு கேள்வி வரும், நாய்களுக்கு அதுவும் தெருநாய்களுக்கு கருத்தடை பண்ணி கொடுக்கறதுன்றது ஒரு மாநகராட்சியோட பொறுப்பு, இதை ஏன் இவங்க செய்கிறாங்க அப்படின்ற கேள்வி ஏற்படுது. நாய்களோட தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ச்சியை அமைச்சுக்கிட்டவங்க, இந்த நாய்களோட இணைந்து பயணப்படுறவங்களுக்கு தெரியும் மாநகராட்சி நிர்வாகம் இவங்களுக்கு கருத்தடை பண்ணி விடுறதுல எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு. மாநகராட்சியில் நடக்கிற ஊழல் அது தனி விஷயம், அதை தனியாக பேசுவோம். ஆனால் ஒரு மாநகராட்சி வண்டியில் வந்து இவங்கள பிடிச்சிட்டு போகிறதே ரொம்ப சிரமங்க. இவங்க ஒரு தெருவில் என்ட்ராகும்போதே அங்கே இருக்கிற நாய்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க. ஏன்னா இவங்க ஆடு மாடு மாதிரி கிடையாது, இவங்களுக்கு மனுஷங்க மாதிரியே அறிவு ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த வண்டி வரும்போதே நமக்கு ஏதோ சிக்கல் வந்துருச்சு அப்படின்றத உணர்ந்துட்டு எல்லா பேரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. இவங்களை கருத்தடைக்கு எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலே அதுக்கு இங்கே இருக்க ஃபீடர் அவங்களுடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படுங்க. ரெண்டாவதாக இந்த ஃபீடர் இவங்களுக்கு இருக்க நடைமுறை சிக்கல்களை பற்றி சொல்கிறேன். இந்த நாய்களை கருத்தடை பண்ணணும்னு எடுக்கிறாங்க. ஏன் கருத்தடை பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, இவங்க தொடர்ச்சியாக குட்டி போடுறாங்க. அந்த குட்டிகள் வந்து வாகனங்கள்லையும் நோய்கள்லையும் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பாதுகாக்கிற பொறுப்பும் நம்மளோட சேர்ந்துருது. அதனால் இவங்களுக்கு கருத்தடை பண்ணி விடணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா, அந்த குட்டிகளை எடுத்துகிட்டு நம்ம மாநகராட்சி நிர்வாகத்தையோ அரசாங்க மருத்துவமனைகளையோ அணுகுனோம்னா அங்கே இலவசமாக கருத்தடை பண்ணி விடுற வாய்ப்பு இது வரைக்கும் அமையலைங்க. ஆனால் இது வரப்போகிறதா, கூடிய சீக்கிரமே வரப்போகிறதா தமிழக அரசாங்கம் சார்பாக சொல்லியிருக்கிறாங்க. அது வந்தால் ரொம்ப மகிழ்ச்சிங்க. அது வரைக்கும் தன்னோட கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட தன்னோட கை பணத்தை எடுத்து கருத்தடை பண்ணி கொடுத்து இந்த நாய்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்திகிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு டியர் டாக் ஹேட்டர்ஸ், நாய்கள் வெறுப்பாளர்களே, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எதிர்பார்க்கிற அந்த மாற்றம் வந்து இவங்கனால தாங்க இந்த மண்ணில் சாத்தியமாகும். இப்போ இவங்களுக்கு கருத்தடை பண்ணியாச்சு, ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு, நைன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு. இப்போ இவ வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு பின்னான கவனிப்பில் இருக்கா. இன்னும் நாலு நாட்களில் இவ அந்த பகுதியிலேயே போய் அவங்க வீட்டோடயே வந்து ஜாலியாக நிம்மதியான தன்னோட வாழ்க்கைக்கு திரும்பிடுவா அப்படின்றதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேங்க.